செங்கல்பட்டு மாவட்டம் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தை அரசு ஏற்று நடத்த வேண்டும் என்று தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் வலியுறுத்தி வருகிறது. இந்த திட்ட தொகுப்பு 2021 முதல் 2025 வரை ஜூன் மாதத்தோடு முடிவடைவதால் அடுத்த தொகுப்பான 10 கோரிக்கை புதுப்பிக்கப்பட வேண்டும் என்று செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் போராட்டம் நடத்தினர்.
தமிழக அரசு கலந்திட வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு காப்பீடு திட்டத்தில் உள்ள நடைமுறை குறைகளை களைந்திட வேண்டும். எங்கள் சங்க நிர்வாகிகளின் கருத்துக்களை பெற்றிட வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு உருவாக்க வேண்டும், உருவாக்க வேண்டும், உருவாக்க வேண்டும், உருவாக்க வேண்டும். மருத்துவ காப்பீடு திட்டத்திற்கொன்று, மருத்துவ காப்பீடு திட்டத்திற்கென்று தனியாக கட்டமைப்பை, தனியாக கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் தமிழக அரசு. தமிழக அரசு உருவாக்க வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும். அனைத்து அரசு ஊழியர்களுக்கும், அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் காப்பீடு திட்ட அடையாள அட்டையை, காப்பீடு திட்ட அடையாள அட்டையை வழங்கிட வேண்டும் தமிழக அரசு, வழங்கிட வேண்டும் தமிழக அரசு. தமிழக அரசு, தமிழக அரசு, இதுதான் எங்கள் கோரிக்கை, இதுதான் எங்கள் கோரிக்கை, இன்றைய நாளின் கோரிக்கை, இன்றைய நாளின் கோரிக்கை. ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும். அரசு ஊழியர் ஆசிரியர்களின் உடல்நலம் சார்ந்த கோரிக்கை, உன்னதமான கோரிக்கை ஏற்க வேண்டும் தமிழக அரசு. அரசு ஊழியர் நாங்கள் எல்லாம், அரசு ஊழியர் நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நிற்கின்றோம், ஒன்றுபட்டு நிற்கின்றோம், ஒன்றுபட்ட எங்களுக்கு கொள்கை உண்டு, கோரிக்கை உண்டு, கொள்கை உண்டு, கோரிக்கை உண்டு. கோரிக்கைகள் வெற்றி பெற கோடி கைகள் போராடும், கோடி கைகள் போராடி கோரிக்கைகள் வென்றெடுப்போம். தமிழ்நாடு அரசு சங்கம், தமிழ்நாடு அரசு சங்கம், அகில இந்திய மாநில அரசு சம்மேளனம், அகில இந்திய மாநில அரசு சம்மேளனம். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம். வெற்றி கிட்டும் வரை, வெற்றி கிட்டும் வரை, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.